நடிகர் பொன்வண்ணனுடைய மனைவி நடிகை சரண்யா ரெண்டு பேருமே ஒரு பிரபலமான நடிகர்கள், திறமையான நடிகர்களும் கூட. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே காதல் திருமணம் தான் இல்லையா? ஸோ சமீபத்தில் Ponvannan சார் அவர்கள் வந்து சரண்யா மேலே எப்படி காதல் வந்தது, அது எப்படி கல்யாணமாச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் பகிர்ந்திருக்காங்க. அதாவது ஒரு ஷூட்டிங் டைமில், ஷூட்டிங் இல்லாத நேரத்தில் வந்து சரண்யா ஒரு ரூம்குள்ளே தரையில் அமர்ந்து ஒரு ப்ரௌன் ஷீட்டில் வந்துட்டு ஏதோ வரைஞ்சிட்டு இருந்தாங்களாம், ப்ரௌன் பேப்பரில். இயல்பாகவே வந்து Ponvannan சார் வந்து ஒரு ஓவியர் அப்படின்றதால அதில் வந்து ஆர்வம் காட்டி என்ன வரைகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஒரு டிசைனிங் இன்ஸ்டிடியூட்டில் படிச்சுட்ருக்கேன் சார், இது வந்து ஹோம்ஒர்க், இது இதை நான் இப்போ முடிச்சிட்டேன்னா நாளைக்கு நான் கிளாஸ் ரூமில் போய் கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேச பேச தான் வந்து அவங்க லவ் வந்து டெவலப் ஆகிருக்கு. ஆக்சுவலாக அப்போ வந்து அது ஒரு நல்ல தாக்கம் தான் மனசில் ஏற்பட்டிருக்கு. அவங்களும் ஓவியம், இவங்களும் ஓவியம் அப்படின்ற ஓவியர் ஓவியர் அப்படின்ற அந்த ஓவியம் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்துட்டு ரெண்டு பேருக்குமே வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் நாட்கள் ஆக ஆக ஷூட்டிங் ஸ்பாட்டில் ஒவ்வொரு நாட்களும் வந்து போக போக சரண்யா மேடமுடைய அந்த ஒரு கேரக்டர், பிஹேவிங் எல்லாமே பிடிச்சி போய் சரி இவங்களை கல்யாணம் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் அவங்க வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.